அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஸ்மார்ட் டிவியை பயன்படுத்தி இலவசமான லைவ் சேனல் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு எந்த ஒரு செட்டாப் பாக்ஸும் எந்த கட்டணமே தே தேவையில்லை. இது உங்கள் ஸ்மார்ட் டிவியில் மட்டுமல்ல, உங்களுடைய டேபு மற்றும் உங்களுடைய பிசி மற்றும் உங்களுடைய மொபைல் ஃபோன்லேயும் நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து எளிமையான முறையில் அனைத்து லைவ் சேனலையும் வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதை எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருப்பாங்க ஸ்மார்ட் டிவியில். அதை கிளிக் பண்ணுங்கன்னா உங்களுக்கு ப்ரௌசர் கொடுத்துருப்பாங்க. இந்த ப்ரௌசர் க்ரோம் ப்ரௌசர் மட்டும் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து அதில் கூகுள் சர்ச் இன்ஜின் வந்து நமக்கு ஓப்பன் ஆகும். அந்த கூகுள் சர்ச் இன்ஜினில் பார்த்தீங்கன்னா நீ ப்ளே அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. நான் வந்து நீ ப்ளே அப்படின்னு டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பேஜ் வந்து நமக்கு வந்து லோட் ஆகி வரும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்மார்ட் போர்டில் நான் வந்து நீ ப்ளே அப்படின்னு டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நீ ப்ளேன்னு வந்துருச்சு. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து அடுத்த பேஜ் கூட்டி வந்து கூட்டிகிட்டு போகும். இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அடுத்த பேஜில் நிறைய ஆப்ஷன் வந்து நமக்கு வந்து காட்டியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து மேலே பார்த்திங்க அப்படின்னா லைவ் டிவி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த லைவ் டிவி அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து லைவ் சேனல் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தமிழ் அப்படின்னு வந்திருக்கும். உங்களுக்கு எந்த லாங்குவேஜோ அந்த லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் தமிழ் அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து சேனல்ஸோடைய லோகோஸ்லாம் வந்து நமக்கு வந்து ஷோ பண்ணுவாங்க. அதில் உங்களுக்கு எந்த லோகோ எந்த சேனல் வேணுமோ அந்த சேனல் நேர் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. நான் வந்து கிளிக் பண்ணுற இடத்துல வந்து நான் டச் பண்ணிக்கிறேன். அல்லது வந்து உங்களுடைய ப்ரௌசரில் நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். மவுஸாக இருந்தால் நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஆப்ஷன் ஒரு பட்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரௌசர்லேயும் நமக்கு ப்ளேவாக ஆரம்பிச்சிடும். இப்போ அந்த ப்ரௌசர் கிளிக் பண்ணோன்னா இன்டர்நெட் ஸ்பீடை பொறுத்து அது உங்களுக்கு சீக்கிரமாக வந்து குயிக்காக வந்துடும். சரிங்களா? இப்போ வந்து எனக்கு வந்து அந்த வீடியோ வந்து நமக்கு ஷோ ஆகுது. இதை நம்ம பெருசு பண்ணி பார்க்கணும்னா நமக்கு வியூ பெரிய ஸ்க்ரீன் பார்க்குறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அதே மாதிரி நிறைய சேனல் கொடுத்துருக்காங்க. இந்த சேனல் எல்லாமே நீங்கள் வந்து ஃப்ரீயாக எந்த ஒரு செட்டாப் பாக்ஸ் இல்லாமல் நீங்கள் வந்து இன்டர்நெட் வசதி மூலமாகவே நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். சரிங்களா? இப்போ அடுத்த சேனல் வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக் அந்த சேனலுடைய ப்ளே பட்டன் வருது. அந்த ப்ளே பட்டனை கிளிக் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த சேனலுடைய வியூஸ் எல்லாமே நமக்கு வந்து அதில் ஓட ஆரம்பிச்சிருக்குது. சரிங்களா? இந்த வழிமுறை பின்பற்றி உங்களுடைய ஸ்மார்ட் போர்ட்லேயோ அல்லது டேப்லேயோ அல்லது வந்து உங்களுடைய மொபைல் ஃபோன்லேயோ வந்து நீங்கள் வந்து எளிமையான முறையில் வந்து இலவசமான லைவ் சேனல் வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.